ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ இப்போது விஜயனோட கிறிஸ்மஸ்க்காக வந்துருக்கோம், ஃபங்க்ஷனுக்காக. போகிற இப்போ ஈஸியாக தாண்டி போயின்னு. இவங்கெல்லாம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது பேசுகிறதுன்னா பேசுங்க.
என்ன பேசுறது?
விஜயனை பற்றி ஏதாவது பேசுங்க.
தலைமையை நோக்கி ஒரு பயணம்னு போடுங்க.
அவ்வளவுதான். எல்லாம் இப்பதான் கிராஸ் ஆகுறாங்க போல இருக்கு.
ஆமாம் ஆமாம், டைம் ஆகுதுல்ல.
இப்பதான் எல்லாம் கிராஸ் ஆகுறாங்க போல.
ஆமாம்,
ஆ இப்பதான் ஒரு
நம்ம ஆளுங்களாம் இப்பதான் ஒரு நாலஞ்சு கார் போச்சு, அது போகுது போகுது.
பத்து மணிக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்கல்ல.
நல்லா இருக்கும் இதுல.
ஆ
என்ன பண்றாங்கன்னு தெரியலையே. நல்லா தான் இருக்கும்.
அதுதான், அந்த வாய்ப்பு கிடைச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு பார்க்குறோம். ஆ எப்படியா
அதை எடுத்து ஸ்டேட்டஸ் போட்டுன்னு வச்சுக்க, எத்தனை பேர் காண்டாவான்.
ஆ அந்த வாய்ப்பு மட்டும் கிடைச்சா போதும்னு பார்க்கறது.
சொல்லுப்பா.
நான் மனசு வச்சேன்.
ஆ தாராளமாக, ஏன்னா குழந்தையும் கூட்டின்னு வந்திருக்காருல்ல, அதனால் கண்டிப்பாக இது பண்ணுவார்.
குரூப் போட்டா கச்சா கூட போதுமே.
ஆ அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது.
சரி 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 சரி. என்ன பண்ணிட்டு இருக்க? எங்கேயோ சத்தம் போட்டு இருக்குது. அவரு போன் அடிக்கிறாங்க இருக்குது. போன வாரம் இங்கே வச்சுட்டு போயிட்டாரு.
யாரு?
நம்மளை காணாம இது அடிக்கிறாரு அந்த இவரு.
ஆமாம், சிவானா தான் நினைக்கிறேன்.
ஆ எல்லாம் போறான் பாரு.
ஜி ஃபோன் வந்திருக்கு, சிவானா அவனை பாருங்க.
ஏன்னா மூணு போன் வச்சிருக்கேன் நானே பின்ன
பின்னாடியே வந்தாங்க, ஆளை காணாம அடிப்பாள். இருக்கும். ஓகேவாடா? போய் திருப்பி எதனா அடிச்சுட்டு போகிற குழந்தைங்க.
வா வா வா.